Welcome to SweDha's Creativity. இன்றைக்கி வந்து இது Katori Chaat மசாலா பார்க்கலாம். இது நார்த் இந்தியாவில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டங்க. ஈவினிங் ரோட் ஷாப்பில் வந்து இது ரொம்ப எல்லோரும் வந்து வாங்கி விரும்பி சாப்பிட்ற ஒரு ஐட்டம். இதுக்கு வந்து ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுடலாம். இப்போ வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கோதுமை மாவுலேயும் செய்யலாங்க. நான் வந்து இன்றைக்கி மைதா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து நம்ம பிசைஞ்சு ஒரு கால் மணி நேரம் அதை வந்து ஊற விட்டுடலாம். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்போ ஸ்வீட் கார்ன் வந்து சீசனில் இருக்குங்க. நான் வந்து ஸ்வீட் கார்ன் வந்து அவிச்சு அதை வந்து நல்லா உதிர்த்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். ஒரு கேரட் வந்து தோல் சீவிட்டு கழுவிட்டு துருவி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். இதில் வந்து கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க காராமணி கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. உங்கள்கிட்ட வந்து கருப்பு மூக்கல்ல, அவிச்ச வேர்க்கடலை எது இருந்தாலும் நம்ம இதில் சேர்க்கலாம். ஒரு ஆனியன் சின்னதாக வந்து பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து நம்ம சாட் மசாலான்னு கடைங்களில் சூப்பர் மார்க்கெட்டில் விற்குங்க. அது வந்து அது கொஞ்சம் சேர்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த சாட்டோட டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். அது வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கால் ஸ்பூன் பெப்பர் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் உப்பு. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம வந்து இதுக்கு பதில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து வீட்டில் ஃப்ரூட்ஸ் இருந்தால் கூட நம்ம ஆப்பிள், பனானா, கிரேப்ஸ் அந்த மாதிரி கூட நம்ம இந்த மாதிரி கப்பு செஞ்சு நம்ம அதில் கூட போட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம வந்து இதில் ஃபைனாக கொத்தமல்லி கட் பண்ணி சேர்க்கலாம். இல்லை குடமிளகா கூட நம்ம வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்க்கலாம். அந்த ஃப்ளேவருமே நல்லாயிருக்குங்க. நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அது எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா ஃபைனாக கட் பண்ணி இதில் சேர்க்கலாம். அவ்வளோதாங்க, சாட் மசாலா இப்போ ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வந்து இந்த ஃபில்லிங்கை வைக்கிறதுக்கு நம்ம ஒரு கட்டோரி ஷேப்பில், கிளாஸ் ஷேப்பில் நம்ம இஷ்டத்துக்கு எது வேணாலும் செய்யலாங்க. இந்த மாதிரி வந்து மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து நல்லா பரத்தி விட்டுறலாம். நீங்கள் வந்து இப்போ கோதுமை மாவு சப்பாத்திக்கு பூரிக்கு பிசைஞ்சது மீதி இருந்தால் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ஈவினிங்கில் வந்து குழந்தைங்க வரும்போது நம்ம இது ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து நல்லா மெலிசாக தேய்ச்சிடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கிளாஸ் டீ கிளாஸ் எடுத்துருக்காங்க. இப்போ அதில் வந்து இந்த மாவை வந்து நல்லா அந்த ஷேப்புக்கு வந்து நம்ம நல்லா பரத்தி தேய்ச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி அந்த கிளாஸ் ஷேப்புக்கு வந்து மைதாவாக இருக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி வந்து நம்ம அந்த ஷேப்புக்கு வந்து மாவை நல்லா கரெக்ட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற மாவை வந்து நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஃபோர்க்கில் வந்து நம்ம இதில் வந்து ஹோல்ஸ் போட்டுடலாம். ஃபோர்க்கில் வந்து நம்ம குத்திட்டு அதை ரெடி பண்ணும்போது நமக்கு பூரி மாதிரி உப்பி வராது, கரெக்டான ஷேப்பில் கிடைக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு வாணலியில் ஆயில் காய வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து நம்ம மெதுவாக விட்டுறலாம். அவ்வளோதான். நம்ம வந்து இடுக்கியில் வந்து கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டோம்னா ஃபுல்லாக எல்லா சைடும் நல்லா வெந்து வந்துடும்.
இப்போ வந்து நம்ம கட்டோரினா கின் ஹிந்தியில் கட்டோரினா தமிழில் கிண்ணோன்னு ஒரு மீனிங் வருங்க. இப்போ வந்து நம்ம அந்த கிண்ணம் ஷேப்புக்கும் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பூரி சைஸ்க்கு நம்ம மாவை நல்லா பரத்தி இந்த மாதிரி வந்து கிண்ணம் ஷேப்பில் வந்து நம்ம அதை கொண்டு வந்துட்டு இப்போ அதையுமே நம்ம ஆயிலில் விட்டுடலாம். இந்த மாதிரி வந்து ஆயிலில் வேகும்போதே அது கிளாஸ்லேருந்து நமக்கு கழட்டிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து அடுத்தது வந்து இந்த கிண்ணத்தை வந்து நம்ம எண்ணெயில் விட்டுடலாம். இப்போ இது மாதிரி வந்து ஒரு நீட்டு லென்த்தியான கரண்டியில் கூட நமக்கு அந்த ஷேப்பில் வந்து நம்ம மாவை வந்து கட் பண்ணி அழகாக அந்த ஷேப்புக்கு பண்ணிவிட்டு அதையுமே இப்படி விட்டு வேக வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற சாட் சாட் மசாலாவை வந்து இதில் ஃபில் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, கட்டோரி சாட் மசாலா ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.